யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் மாதத்தின் முதல் நாளில் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். ஆமேன், சோத்திரம், ஹல்லேலூயா, ஆமேன், சோத்திரம். யோபு மூலமாக நமக்கு சொல்லப்படுகிற வார்த்தை, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. எனக்கருமையான தேவஜனமே, தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை, நமக்கு நாம சொல்லப்பட்ட வார்த்தை அவர் நிறைவேற்றுகிற காலம். ஹல்லேலூயா, ஆமென். அவர் நம்மேல் வைத்த காரியங்களை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பயப்படாதீர்கள். கடந்த ஆமென் சோத்திரம், சோர்ந்து போகாதீங்க. ஏனென்றால் மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும் என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென், சோத்திரம், ஹல்லேலூயா, ஆமென். நாம் கிறிஸ்துவின் மேல் முன்னே நம்பிக்கையாயிருந்த நாங்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாயிருக்கும்படிக்கு, ஆமென், நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அவரிடத்தில் பூரண நம்பிக்கை பெற்றவர்களாய், என் இயேசு எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென், சோத்திரம். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்லி நீங்கள் உறுதி உள்ளவர்களாய் காணப்படுவீர்களானால் அது நிச்சயமாக நிறைவேறும். ஏனென்றால் பக்தன் யோபு சொல்லுகிறார், ஆமென், சோத்திரம், நான் போகும் வழியை அவர் அறிவார், நான் சோதித்த பின் பொன்னாய் விளங்குவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய வழிகளை குறித்து அவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். நான் எங்கு போகிறோம், நாம் என்ன செய்கிறோம் என்பதை அவர் நன்றாகவே அறிந்திருக்கிறபடினால, ஆமென், சோத்திரம், நாம் சோதிக்கப்பட்டாலும் சரி, நாம் சோதிக்கப்பட்ட பின் பொன்னாய் விளங்குவோம் என்று யோபு சொன்னது போல, ஆமென், நாமும் நம்பிக்கையில் உறுதி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஆமென், திடனுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஆமென். கடந்த காரியங்களை குறித்து நாம் சிந்திக்க கூடாது. ஏனென்றால் ஆமென், சோத்திரம், வசனம் சொல்லுகிறது என்ன அப்படின்னா, கடந்த காரியங்கள், கடந்த காலத்தை நினைத்து நினைத்து இன்னைக்கு அநேகர் என்ன பண்ணுவாங்க, சோர்ந்து போயிடுறாங்க. ஹல்லேலூயா. கடந்த காரியங்களை நினைத்து என்ன செய்கிறோம், சோர்ந்து போயிடுறாங்க. ஹல்லேலூயா, ஆமென். அப்பொழுது நீர் வருத்தத்தை மறந்து கடந்து போன தண்ணீரை போல அதை நினைப்பீர். அல்லேலூயா. அப்ப கடந்து போன காலத்தை குறித்து என்ன செய்ய வேண்டும்? அது தண்ணீரை போல கடந்து போனது என்று நினைக்க வேண்டுமே தவிர, கடந்ததை குறித்து நினைத்து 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 தத்தளித்து கொண்டு இருப்பது அல்ல. அல்லேலூயா. அப்படி ஏன்னா அதுதான், ஆமென், கடந்ததை நினைத்து கலங்காதபடிக்கு கர்த்தர் புதிய காரியங்களை செய்ய போகிறார். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்ற அந்த உறுதியுள்ள நம்பிக்கையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொள்வீர்களானால் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் செய்ய நினைத்ததை யாராலும் தடை செய்ய முடியாது. அல்லேலூயா. அவர் செய்ய நினைத்ததை யாராலும் என் கைக்கு தப்புவிக்கத்தக்கவன் இல்லை, நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? ஆமென் என்று கேட்கிறார். தேவன் செய்ய நினைத்தது ஒருபோதும் யாராலும் என்ன செய்ய முடியாது? தடுக்க முடியாது. ஆமென். அது மட்டுமல்ல, அவர் சொல்லுகிறார், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்கிறார். அப்ப தேவனுக்கு சித்தமானவைகளை செய்ய அவர் வல்லமை உள்ளவராய். ஏனென்றால் அவருடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கிறது. அவருடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஹல்லேலூயா. ஆமென். அது ஆமென், அவரால் சொல்லப்பட்டது நிச்சயமாகவே நிறைவேறும், நிச்சயமாகவே நிறைவேறும். ஏனென்றால் தேவன் ஆராய்ந்து ஆராய்ந்து அதை விசாரியாது இருப்பாரோ? ஆமென். சோத்திரம். இந்த இருதயத்தின் அந்தரங்கங்களை அவர் அறிந்திருக்கிறாரே. நம்முடைய இருதயத்தின் சிந்தனைகளை, நினைவுகளை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறபடினால ஆமென், நமக்கு எல்லாவற்றையும் நன்மையாய் செய்வார். ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, அவருடைய யோசனையில் உறுதி உள்ளவர்களாயிருங்கள். அவருடைய ஆலோசனைக்கு செவி கொடுங்கள். ஆமென். ஆலோசனையை தள்ளிவிடாதீர்கள். அவரோடு கூட பழகுங்கள். அவருடைய ஆலோசனையை கேட்டு ஆலோசனைப்படி நடவுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உங்கள் மேல் வைத்த காரியங்கள் ஆமென் நிச்சயமாகவே அது நிறைவேறும் என்று திருவுளம் பற்றுகிறார். ஹல்லேலூயா. ஆமென். ஒப்பு கொடுப்போமா? ஆமென். ஒப்பு கொடுப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் இரத்த கோட்டைக்குள்ள மறைத்து கொள்ளுங்க. தேவன் ஆளுகை செய்யுங்க. உம்முடைய கிருப, மகிமை, சமாதானம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.